ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 10 வீல் BHARAT BENZ டிப்பர். இந்த 10 வீல் BHARAT BENZ டிப்பர் 2018 model. வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி 7ஆம் தேதி 4ஆம் மாதம் 2026, அதாவது 2026 ஏப்ரல் 7ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு 29ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025, அதாவது அடுத்த வருஷம் மார்ச் 29ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. டேக்ஸு 9ஆம் மாதம் 2024, அதாவது வார அக்டோபர் வரை கரண்டில் இருக்குது. டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசி கூட கரண்டில் இருக்குது. வண்டியை ஈரோட்டில் பார்க்கலாம். வண்டியை ஈரோட்டில் பார்க்கலாம். சிங்கிள் ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட 10 டயருமே ஒரிஜினல். அதில் ஒரு 6 டயர் 80 பைசா கண்டிஷன் இருக்கும். 4 டயர் அரை கண்டிஷன் இருக்கும். 6 டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்கும். 4 டயர் அரை கண்டிஷன் இருக்கும். வண்டி 1,60,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அப்புறம் 6050 மணிக்கூர் ரன் ஆகிருக்கு. 1,60,000 கிலோமீட்டரும் 6050 மணிக்கூரும். வண்டி இந்த 2018 மாடலு, எல்லா பேப்பரும் கரண்டில், எல்லா டயரும் ஒரிஜினலில். இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு இந்த வண்டிக்கு 27,50,000 ரூபா விலை சொல்கிறாங்க. அதாவது 27,50,000 rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த 10 வீல் BHARAT BENZ டிப்பரை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.